IPL cricket போட்டியில் 8 விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணியை வீழ்த்தி கொல்கத்தா வெற்றி பெற்றது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த 47வது லீக் ஆட்டத்தில் Chennai Super Kings Kolkata Knight Riders அணிகள் மோதின. டாஸ் வென்ற கொல்கத்தா அணி கேப்டன் கம்பீர் சென்னை அணியை முதலில் பேட்டிங் செய்ய பணித்தார். முதலில் ஆடிய சென்னை அணியின் தொடக்க ஆட்டக்காரர் வெயின் ஸ்மித் 5 ரன்னில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். இதனை அடுத்து பிரெண்டன் மெக்லகம் 28 ரன்னிலும் டூப்ளிசிஸ் 23 ரன்னிலும் ஆட்டம் இழந்தனர். மூன்றாவது வீரராக களம் இறங்கிய சுரேஷ் ரெய்னா அதிரடியாக விளையாடி அரை சதம் விளாசினார். நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 4 விக்கெட் இழப்புக்கு 154 ரன்களை எடுத்தது. கேப்டன் டோனி 15 பந்துகளில் 1 பவுண்டரி 1 சிக்சருடன் 21 ரன்னும் ரவீந்திர ஜடேஜா 9 ரன்னும் எடுத்து ஆட்டம் இழக்காமல் இருந்தனர்.
Excellent Yorker.
பின்னர் 155 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 18 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்புக்கு 156 ரன்கள் எடுத்து 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. தொடக்க ஆட்டக்காரர் ராபின் உத்தப்பா 39 பந்துகளில் 10 பவுண்டரி 1 சிக்சருடன் 67 ரன் எடுத்தார். கம்பீர் 20 பந்துகளில் 3 பவுண்டரியுடன் 21 ரன்னும் எடுத்தும் ஆட்டம் இழந்தார்.
Oh, that's big. That's big. That's a heck of a shot.
KR. Oh, that's a big strike into the crowd.
Pace off the ball again.